இந்த ஏழை எளிய மக்கள்லாம் வந்து ரொம்ப பிள்ளை கல்யாணம் வச்சுட்டாங்க, இல்லை பணம் இல்லைங்க ஐயா, ஏதாவது செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்னால் இரும்பு வாசரை போட்டு மண்ணில் தேய்ச்சி கையை திறந்து கொடுத்தாருன்னா பவுனாக மாறிடும். அதை விற்று ஆமாம் திருமணத்தை முடிங்க அப்படின்னு களஞ்சியத்திலேருந்து நெல் களஞ்சியமும் கொடுத்துருக்காருங்க.
இந்த ரசவாத கலை தெரிஞ்சு.
Jeevasamadhi ஆய 150 வருடம் ஆகுதுங்க.
சரி
உடல் இங்கே இருக்கும், ஆத்மா வெளியில் போயிட்டு வரும். அப்படி ஒரு வித்தைகள் கற்றவருங்க. அதனால் உருவம் தெரிஞ்சதுனால உருவ வழிபாடு, உருவம் பொறிச்சு உருவ வழிபாடு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஐயா.
சரி
எண்ணற்ற காரியங்கள் நிறைவேறி இருக்குங்க.
சரிங்க ஐயா.
அவங்கவுங்க குறைகள்லாம் வந்து அழுதுட்டு தியானம் பண்ணிட்டு போவாங்க. நான் எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க ஐயா.
Spiritual Path நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Kudavasal ல இருக்கோம். இந்த Porkasu Sithar னு ஒரு ஐயா Jeevasamadhi இங்க இருக்குங்க. இதை கேள்விப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயில்ல அர்ச்சகரா இருக்கிற ஐயாவை இன்னைக்கு சந்திக்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இந்த Porkasu Sithar ஓட வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. எப்படி இந்த இடத்துக்கு எப்படி வந்தாரு என்னன்னு.
ஐயா என் பேர் விஷ்ணுவர்மன், நகராக இருக்கேன்.
சரிங்க ஐயா. அர்ச்சகரா இருக்கீங்க.
சிவனடியாளாக இருக்குங்க ஐயா. ஒரு சுப்பிரமணிய சாமின்னு ஒரு பேர்.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவர்.
சரிங்க ஐயா.
விடிய வழிநடுக சிவ தலங்களுக்கு சென்று தரிசனம் பண்ணிட்டு வரும்போது இந்த கோணேஸ்வரருக்கு வந்து தரிசனம் பண்ணும்போது இங்கே தங்கிட்டாருங்க ஐயா. இங்கே தங்கி கோணேஸ்வரருக்கு ஒரு 30 ஆண்டுகள் அபிஷேக அர்ச்சனை எல்லாம் சிவாலயம் பிரசித்தி பெற்று சிவாலயத்தில் ஒரு 30 வருஷம் பணியாற்றினாருங்க.
கோணேஸ்வரங்கிறது இங்க உள்ள பிரசித்தி பெற்ற சிவாலயம். சரிங்க ஐயா.
அப்பொழுதெல்லாம் வந்து இந்த ஏழை எளிய மக்கள்லாம் வந்து பிள்ளை கல்யாணம் வச்சுட்டாங்க, திருமணம் வச்சுட்டேன், பொண்ணு கையில் முடியல, பணம் இல்லைங்க ஐயா, ஏதாவது செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்னால் இரும்பு வாசரை போட்டு மண்ணில் தேய்ச்சி கையை திறந்து கொடுத்தாருன்னா பவுனாக மாறிடும். அதை விற்று ஆமாம் இதெல்லாம் விற்று நீங்கள் திருமணத்தை முடிங்க அப்படின்னு களஞ்சியத்திலேருந்து நெல் களஞ்சியமும் கொடுத்துருக்காருங்க.
இந்த ரசவாத கலை தெரிஞ்சு.
கொடுத்த உதவி செஞ்சுருக்காரு.
இது எத்தனை ஆண்டுகையா இருக்கும்?
இது ஒரு 150 ஆண்டுகள் இருக்கும் ஐயா.
முன்னாடி நடந்த கதை.
ஆமாம், 150 ஆண்டுகளுக்கு ஐயா Jeevasamadhi ஆயா 150 வருடம் ஆகுதுங்க.
சரி
அதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இதெல்லாம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து அட்டமா சித்தி பெற்றவருங்க.
சரிங்க
கூடு விட்டு கூடு போய் உடல் இங்கே இருக்கும், ஆத்மா வெளியில் போயிட்டு வரும். அப்படி ஒரு வித்தைகள் கற்றவருங்க அவர். ஐயா Jeevasamadhi இங்கே தான் அடைஞ்சிருக்கு.
சரிங்க ஐயா.
அதுக்கு மேலே உருவம் தெரிஞ்சதுனால ஐயாவோட உருவம் பதிச்சு வச்சுருக்கோம்.
சமீபத்தில் Jeevasamadhi ஒரு 150 வருடத்துக்கு முன்னாடி
150 வருடங்களுக்கு முன்னாடி Jeevasamadhi யை அடைஞ்சதுனால 150 வருடங்களுக்கு முன்னாடி உள்ள நம்ம மக்கள்லாம் பக்தர்கள்லாம் அவர் ஆளை உருவம் தெரிஞ்ச வாசி சிவலிங்கம் தான் ஐயா, உருவம் தெரியாது.
தான் இருக்கும்னு நினைச்சேன்.
சிவலிங்கம் தான் பிரதர்சனம் பண்ணுவாங்க.
சரி, அதுதான் கேட்டேன்.
அதனால் உருவம் தெரிஞ்சதுனால உருவ வழிபாடு, உருவம் பொறிச்சு உருவ வழிபாடு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம் ஐயா.
சரி, இப்போ ஐயா நடத்திய அற்புதங்கள் என்ன? மக்களுக்கு வர்ற அந்த இரும்ப தங்கமாக மாத்திர ரசவாத கலவை இதெல்லாம் பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், பண்ணியிருக்காரு.
இங்கே வர்ற பக்தர்களுக்கு வேண்டுதெல்லாம் நல்லா.
எண்ணற்ற காரியங்கள் நிறைவேறி இருக்குங்க.
சரிங்க ஐயா.
அவங்கவுங்க குறைகள்லாம் வந்து வந்து அழுதுட்டு தியானம் பண்ணிட்டு போவாங்க. எனக்கு நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க ஐயா. அது ஆனால் உண்மை உண்மை.
ம்.
ஏன்னா என்னோடய அனுபவத்தில் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் எத்தனை ஆண்டுகளாக இருக்கீங்க?
நான் ஒரு 10 வருஷமாக இருக்கேன் ஐயா.
10 வருஷமா இருக்கீங்க. உங்கள் சொந்த.
ஆமாம், அந்த கோயிலே புதுப்பிச்சே 10 வருஷமாக ஆகுதுயா.
சரி சரிங்க.
அதுக்கு முன்னாடி இப்போ பாலடைஞ்சு கிடந்தது. இப்போ புதுப்பிச்சு 10 வருஷம் ஆகுது. 10 வருஷம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரிங்கய்யா. இப்போ நீங்கள் பூஜை பண்ணுறாங்களா ஐயா வந்து அமானுஷமாக உணர முடியுதா எப்பயாவது உங்களுக்கு தியானத்தில் இருக்கும்போதோ?
வருதுங்க வருதுங்க, வர்றாருங்க. ஐயாவும் வர்றாரு, பாபாவும் வர்றாருங்க.
பாபா அதுதான் கேட்டேன். பாபாவோட இந்த எப்படி பாபா இங்கே இருக்காரு எப்படின்னு. அதான்
அது எப்படி பக்கத்தில் அவங்க ஓனர் கோயிலை புனரமைச்சு செஞ்சு இந்த கோயிலை உருவாக்குனவர் அவங்க பொண்ணு சாய்பாபா பக்தர்.
அவர் சாய்பாபா பக்தர். ஓ சரி சரி.
அவங்க சிலை கொண்டாந்து வச்சு அவங்க பக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டி ஐயாவோட ஒரு 2 பேரை கீழே தாங்க இருப்பார் அவர்.
கீழே தான் இருப்பான். அதுதான் கேட்டேன்.
ஏன்னா மூலவர் ஐயா தான்.
நாங்கள் வரும்போது சாய்பாபான்னு போட்டோம்னா இது சாய்பாபா கோயிலா இல்லை வந்து சித்திர கோயிலா எங்களுக்கு எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டு.
நேருக்கே மேலே பொற்சித்தர் சாய்பாபான்னு தான் ஐயா போட்டிருப்போம்.
அதுதான்.
அதனால் அந்த அம்மா அந்த பாப்பா அப்போலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப பாபா மேலே அளவற்ற பற்று கொண்டவங்க ஐயா.
ம்.
இன்னைய வரைக்கும் அவங்க தான் அந்த கோயிலுக்கு பராமரிப்பு.
அவங்களும் இதே ஊர் தானே ஐயா?
ஆனால் அவங்களுக்கு சென்னையில் இருக்காங்க.
சென்னையில் இருக்காங்க.
இந்த அவங்க அப்பா தான் விவோவாக இருந்தவருங்க, ஜெயபால்னு, என்ஹெச்ஜே ஜெயபால்னு.
சரிங்கய்யா.
அவர் தாங்க அந்த கோயிலை கட்டினது எல்லாமே.
ம்.
கட்டி இன்னைய வரைக்கும் எல்லா செலவும் ஐயா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரி. இப்போ ஆரம்பத்தில் சின்ன இடமா தான் இருந்திருக்கு, சிதறடைஞ்சு போய்
இல்லை, சிதலடைஞ்சு போய் கூடிய மக்கள் கைப்பற்ற இடத்த கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது தான் ஐயா மனசில் தோன்றி திருப்பணி செஞ்சு பல எதிர்ப்புகள் இடையில இதை செஞ்சுருக்காரு.
ஓ ஐயா இறங்கி திருப்பணி செஞ்சிருக்காரு. நிச்சயம் நிச்சயம். ஏன்னா
இல்லைன்னா இப்படி ஒரு நடுக்கடத்தரவில் ஒரு இடத்த அமைக்கிறதுனா நிறைய எதிர்ப்புகளுங்க ஐயா.
உண்மைதான் உண்மைதான். நாங்கள் வரும்போதே பார்த்தா கடத்தருவில் எப்படி இந்த
அதெல்லாம் மீண்டு செஞ்சு ஐயா வெற்றி கண்டுட்டார். அதான் எல்லாம் இவங்களுடைய ஆசீர்வாதம் தாங்க ஐயா.
ரொம்ப ஆச்சரியமா அது ஆசீர்வாதம் தான். அந்த திருப்பணி
எல்லாமே அவங்க தான். யாரும் டொனேஷன் கொடுத்தாலும் வேணாம்பாங்க.
சொந்த செலவில் தான் பண்ணுறாங்க.
கட்டும்போது என்ன கொண்டாந்து கொடுங்கம்மா, கொடுங்க ஐயா, இப்போ வேண்டாம் அப்படின்றவாங்க.
இது ஒரு Sithar கோயில் எடுத்து செய்யறது அவ்வளோ சாமானியப்பட்ட காரியம் இல்லையா? அது எடுத்து செஞ்சிருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த வீடியோ மூலமாக நம்ம பாராட்ட தான் செய்யணும்.
ஆமாம் ஐயா, ஐயா நிறையா செய்வாருங்க.
ம் ம்.
அனந்தமங்கலம் ஆஞ்சநேயர் கோயில் எடுத்துக்கிட்டது ஐயா தான்.
சரிங்க.
அது மாதிரி எவ்வளோ ஏழை எளியவங்க யார் என்ன இல்லைன்னு வந்து கேட்டாங்க. இல்லைங்கிற வார்த்தையை ஐயா ஜெயபால் ஐயாட்டேருந்து வாயிலேருந்து வராது.
கிடையாது கிடையாது. ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க.
மூல நட்சத்திரத்தில் வந்து ரொம்ப பேர் வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போகிறாங்க ஐயா, வேண்டுதலை வச்சுட்டு போகிறாங்க. திருவாரூர்லேருந்து வருவாங்க, கும்பகோணத்துலேருந்து வருவாங்க, என்னட்ட உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம் இங்கேருந்தெல்லாம் ரொம்ப பேர் வர்றாங்க ஐயா.
ம் ம்
கேள்விப்பட்டு கோயம்புத்தூர் அப்படின்னு கேள்விப்பட்டு வர்றாங்க. சென்னையிலேருந்து, வேலூர்லேருந்து 2-3 தடவை எடுத்துகிட்டு போயிருக்காங்க ஐயா.
ம். இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுத்திருக்காங்களா? இது வரைக்கும் எடுத்திருக்காங்க.
ஏதோ ஒரு சேனலில் தான்.
ஓரளவு
ஆமாம், அங்கே வந்து
ஐயா இப்போ வந்து திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வந்து இந்த கோணேஸ்வரர் கோயிலில் தங்கி இருந்து அங்கே சித்தி அடைகிறாரு அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஞானம் ஐயாவுக்கு தொண்டு செஞ்சுருக்காரு.
அங்கதான் அந்த ஞானம் கிடைக்கிது அவருக்கு.
ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே செஞ்சுருக்காங்க.
ம்
அப்போ எல்லாம் குட்டியான ஆளுங்களும் செஞ்சுருக்காங்க.
கோயில் திருமாலம் மடத்திற்கு சொந்தமான இடம் இதெல்லாம்.
சரி சரி சரி. மடத்துலேருந்து வர்றாங்க.
அந்த மடத்துல இருந்து தான் பொறுப்பாக இவரை போட்டு பூஜை செய்ய ஆரம்பிச்சு செய்ய சொல்லியிருக்காங்க.
சரி சரி. அந்த காலத்துலேயே.
அதுக்கும் பிறகு ஆமாம் ஐயா. அதே மாதிரி பசுமடங்க ஐயா.
ஓ சரி சரி. கோயில் பக்கத்துலையே.
ஆமாம், இந்த சித்தருக்கு சொந்தமான இடம் தான் ஐயா. இந்த பக்கமும் இந்த பக்கமும்
இப்போ இது அன்னதானங்கள்லாம் நடக்குதா ஐயா?
அன்னதானம், பௌர்ணமி அன்னதானம் உண்டியா ஒரு 600-700 பேர் சாப்பிடுவாங்க.
பௌர்ணமி. வர்ற பக்தர்களுக்கு அவங்க வேண்டுதல் வந்து நல்லா நிறைவேறுது.
நிறைவேறிக்கிட்டு இருக்கியா.
சரிங்க. அந்த பஸ் ரூட்டு கொஞ்சம் சொல்லிடுங்க, எப்படி எப்படி வரலாம்?
வெளியூர் பக்தர்கள் வந்து சென்னையிலேருந்து வந்தால் கும்பகோணம் மார்க்கமாக தான், கும்பகோணம் திருவாரூர் வழி
சரி. இப்போ இது வந்து மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால எல்லாருக்கும் ஈஸியாக தெரியும்.
எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். மெயின் ரோடு தான் உங்களுக்கு, Kudavasal மெயின் ரோடு, திருக்குளம் அருகில், அவ்வளோ.
சரிங்க ஐயா. திருக்குளம்.
இது வரைக்கும் Porkasu Sithar ஐயாவோட மகிமைகள் மற்றும் அவர் எந்த ஆண்டு Jeevasamadhi அடைஞ்சார், அவர் இங்கே நடக்கிற அற்புதங்கள் என்ன அப்படின்னு ஐயா வந்து ரொம்ப விரிவாக ரொம்ப எளிமையாக எடுத்து சொன்னார். உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க எங்கள் சேனல் சார்பாக.